செல்லக்குட்டி, இப்போ நீ சிக்க குட்டியா மாற போறா. அப்படிதான் சிறுத்தை குட்டி, சீக்கிரமா இங்க வா, சீக்கிரமா இங்க வா.
ஹலோ, டாய் மொட்டை மொட்டை டாய் மொட்டை டாய் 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 மொட்டை, எங்களை நீ காப்பாத்த வரலன்னா நாங்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துருவோம்டா.
டாய் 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 டாய், சும்மா கத்தாதியடா. உங்களை காப்பாத்த டைனோசர் எலும்பு கூடு வந்துட்டு இருக்குது.
டைனோசர் எலும்பு கூட?
ஹலோ ஹலோ டாய் டாய், ஹலோ, நான் சொல்றத நல்லா கேளுங்க. உங்களை துரத்திட்டு வர எல்லா எலும்பு கூடுகளையும் அந்த டைனோசர் எலும்பு கூடு பாத்துக்கும். நீங்க ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாம ரயில்வே ஸ்டேஷனுக்கு வாங்க, என்ன புரிஞ்சுதா?
புரிஞ்சுது மொட்டை, புரிஞ்சுது.
சிறுத்தை குட்டி, அந்த எலும்பு கூடுகளுக்கெல்லாம் குளிர் அடிச்சிருக்கும். அந்த எலும்பு கூடுகளுக்கு உன்னோட நெருப்பு சக்தியால குளிப்பாட்டி விடு.
வீரர்களே, பொறுமையாக இருங்கள். நம் அனைவராலையும் இந்த டைனோசர் எலும்புக்கூடுகளை வெல்ல இயலாது. எனவே ஓடுங்கள், ஓடுங்கள், ஓடுங்கள்.
ஏப்பா உசுர வளைச்சு நாங்க ரெண்டு பேரும் ஓடி வந்திருக்கிறோம். எங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்காம என்னப்பா எங்களை முறைச்சிட்டு இருக்கிறிய? இந்தா ஆயா, ரெண்டு சாத்துக்குடி ஜூஸ மிக்ஸில அடிச்சு போட்டு கொண்டா போ.
சாத்துக்குடி ஜூஸ் ஏண்டா எடுவாட்ட பயல, செய்யற வேலையெல்லாம் செஞ்சு புட்டு இப்போ உனக்கு சாத்துக்குடி ஜூஸ் கேக்குதா? நில்லடா, அடியில சாத்தி புடுறேன்.
Why tension ஆயா, why tension? அப்பா மொட்டை காப்பாத்துப்பா.
ஏண்டா டவுசர் மாற்ற சைஸ்ல இருந்துட்டு நாங்க இருக்கிற இடத்த காட்டி கொடுத்துருவோம்னு பிளாக்மெயில் பண்றியாடா? பிளாக்மெயில்.
லபா, பெருசு வர போறான்பா, காட்டு மொக்க போட போறான், எல்லாரும் காதை பொத்திக்கங்க. வாபா பெருசு, how are you? முட்டாளே முட்டாளே, குதிரை வாகனம் கொடுத்தும் கோலா மாதிரி பயந்து ஓடி வந்திருக்கிறான். நீ பயந்து ஓடினது இந்த குத்தீஸ்வரன் வம்சத்துக்கே அசிங்கண்டா. கோழை கோழை, பயந்தாங்கோழி பயந்தாங்கோழி. ஆமா, இவரு பெரிய வீர தீர சூரன். ஏப்பா பெருசு, கழுத்து வரைக்கும் இட்லி துணிய கட்டிட்டு வாலிப புள்ள மாதிரி கண்ணாடிக்குள்ள ஒளிஞ்சிட்டு நீ எல்லாம் என்ன கோலன்னு சொல்லலாமாப்பா? What bro, this is very very wrong bro. ஏய், என்னையா கிண்டல் அடிக்கிறாய்? நான் நினைத்தால் அந்த கஜேந்திர யானையின் தும்பிக்கை எலும்பு கூடை பத்து நொடிகளில் எடுத்து வந்து விடுவேன், தெரியுமாடா? அப்படியா? வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். நீ மட்டும் யானையோட தும்பிக்கை எலும்பு கூட எடுத்துட்டியனா நான் திருப்பதிக்கு போய் நான் தலையில இருக்கிற முடிய வெட்டி மொட்டை போட்டுட்டு வந்துடுறேன். அப்போ டீல் ஓகே. இந்த அட்டை பூச்சி வாயை ஏன் காத்துல காது ஊதிட்டு இருக்கிறான்? இதோ பெருச்சாளி அடிக்கிறான் பாரு. அடே பெருசு, இந்நேரத்துல என்னடா சளி சீட்டிட்டு இருக்கிற? முட்டாளே, மூக்கு சளி இல்லடா, எனது பெருச்சாளி வாகனத்தை கட்டுப்படுத்துகிறேன். பெருச்சாளி வாங்க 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 வாங்க. எனது பெருச்சாலை வாகனமே, நீ எனக்கு ஒரு உதவி செய்தாக வேண்டும். சோலைவன காட்டுக்கு போய் அந்த கஜேந்திர யானையோட எலும்புக்கூடு தும்பிக்கத்தை எடுத்து வர வேண்டும். அப்பா, ஒரு சாதாரண பெருச்சாளி எப்படிப்பா யானை தும்பிக்கையை தூக்கிட்டு வரும்?
அப்பா பெருசு பெருச்சாளி என்னப்பா சொல்லுது? ம், மாட்டுச்சாணியை கண்ணாடியில் அப்பிய இந்த மஞ்சமாக்கான் யார் என்று கேட்கிறது.
சரி சரி, அது என்னடியோ சொல்லிட்டு போகட்டும். சீக்கிரம் அத சோலைவன காட்டுக்கு அனுப்பு. அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த எலும்புக்கூடு வீரர்கள் கீது இந்த பெருச்சாலிய பாத்திர போறாவ.
மொட்டை, எனது வாகனம் பெருச்சாளி போகிற ஸ்டைலே வேற. அஜோ, யபா, என்னப்பா பெருச்சாளி பூமியை ஓட்ட போடுது? என்னுடைய வாகனமான பெருச்சாளி பூமியை ஓட்டை போட்டு அதன் வழியே பாதை அமைத்து செல்லும். இதுக்கு தான் உன்னை முன்னாடியே பெருச்சாளி வாகனத்துல போக சொன்னேன். இவன் பெரிய ஜப்பான் அமைச்சரு குதிரையில தான் போவான்னு சொல்லிட்டான். என்னோட பெருச்சாளி வாகனத்துல மட்டும் போயிருந்தீனா பாதுகாப்பா போயிட்டு பாதுகாப்பா வந்திருப்படா ஈக்குமாறு குச்சி மண்டையா. அப்பா பெருசு, சாரிப்பா. இந்தா ஆயா, தோசை கரண்டிய வச்சு என் தலையில தோசையா போட்டுட்டு இருக்கிறா. பெருச்சாளி போய் பத்து நிமிஷம் ஆச்சு, இன்னும் என் தலையில விளக்கு மாற வச்சிட்டு இருக்கியா? எடுத்தோட. ஐயா, நமது அரச பரம்பரையையே இவர்கள் மதிக்க மாட்டேங்கிறார்கள். இந்த அம்மா ஏன் குதிச்சிட்டு இருக்குது? இந்த அம்மா ஏய், ஏமா நின்ன இடத்துல குதிச்சு குதிச்சு ஓடிட்டு இருக்கிறா? ஒய்
பெருச்சாளி தம்பி, பெருச்சாளி பெருச்சாளி.
ஒரு காட்டு யானை பெருச்சாளிய பார்த்து பயந்து ஓடிச்சான், அந்த கதையால இருக்கு. நீ என்னம்மா பள்ளி காலையில ஃபெவிக்கல்ல ஒட்டி ஒடிச்ச மாதிரி அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிற? இறங்கி கீழே வா. ஒரு சாதாரண பெருச்சாளிக்கு இவனுங்க பண்ற அலப்பறை இருக்கே, ஐயோ. யப்பா, பெருச்சாளி வரப்போகுதுப்பா.
சபாஷ் பெருச்சாளி, மிகச் சரியான காரியத்தை செய்து வந்துள்ளாய்.
ம், என்ன தம்பி, யானை தும்பிக்கை எலும்பு கூடுன்னு சொன்னீங்க, பெருசா இருக்குன்னு பார்த்தா சிறுசா இருக்கு.
இது கஜேந்திர யானை குட்டிங்கிறது குட்டி யானை. பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த எலும்பு கூட அரசன் போர்ல இந்த யானைய கொன்னுட்டான். அப்போதான் அரச மந்திரவாதிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பாக்குறப்போ இந்த யானை எலும்பு கூடல எலும்பு கூட அரசனை அழிக்கிற சக்தி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஐயா குத்தீஸ்வரர் ஐயா, இதே மாதிரி பெருச்சாலிய அனுப்பி அந்த வீட்டுல இருக்கிற டிராகனு பள்ளச்சத்தை எடுத்துட்டு வர சொல்றீங்களா?
ம், அப்பா, என்னப்பா பெருச்சாளி போன மாதிரி சத்தம் போடுது?
எல்லாரும் எங்க பாருங்க. யாய் யாய், இது அந்த பூமாரி வீட்டு போனதானே? கொண்டா கொண்டா. அட டிராகனோட பற்களே, இது இது எப்படி உன்கிட்ட? என்னது பூமாரி கொடுக்க சொன்னாளா? Very good. நமக்கு கஜேந்திர யானை தும்பிக்கை எலும்பு கூடும் கிடைச்சிட்டு, சைனீஸ் பெகாசஸ் டிராகனோட பற்களும் கிடைச்சிருச்சு. புத்தீஸ்வரா, சீக்கிரம் எலும்பு கூட அரசனை அழிக்கிற ஆயுதத்தை தயார் செய்யு.
I am very sorry மொட்டை, அந்த ஆயுதத்தை என்னால தயாரிக்க முடியாது. அந்த ஆயுதத்தை என் பங்காளி தான் தயாரிப்பான்.
பங்காளியா? அது யாரு பங்காளி?
பங்காளி வந்துட்டா. சீன அரசே சிங் ஹாங் ஹூ.